இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி இரண்டு சாமுவேல் பதினாறு மற்றும் பதினேழாம் அதிகாரங்கள் வாசிக்க கேட்போம் இந்த வேத வாக்கியங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் அதன்படி கைக்கொண்டு நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள் வாசிப்போம் தாவிது சற்று சற்றுப்புறம் நடந்து போனபோது இதோ மேவிபூசேத்தின் காரியக்காரனாகிய சீபா பொதிகளை சுமக்கிற இரண்டு பழுதைகளை ஓட்டிக்கொண்டு வந்து அவனை சந்தித்தான் அவைகளில் இருநூறு அப்பங்களும் வற்றலான நூறு திராட்சப்பல குலைகளும் வசந்த காலத்து பலனான நூறு குலைகளும் ஒரு துருத்தி திராட்சரசமும் இருந்தது ராஜா சீபாவை பார்த்து இவைகள் என்னத்திற்கு என்று கேட்டதற்கு சீபா கழுதைகள் ராஜாவின் வீட்டார் ஏறுகிறதற்கும் அப்பங்களும் பழங்களும் வாலிபர் புசிக்கிறதற்கும் திராட்சரசம் வனாந்திரத்தில் உடாய்த்து போனவர்கள் குடிக்கிறதற்குமே என்றான் அப்பொழுது ராஜா உன் ஆண்டவனுடைய குமாரன் எங்கே என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை நோக்கி இருஸ்லேமில் இருக்கிறான் என்று இஸ்ரவேல் வீட்டார் என் தகப்பனுடைய ராஜ்யத்தை என் விஷமாய் திருப்ப பண்ணுவார்கள் என்றான் என்று சொன்னான் அப்பொழுது ராஜா சீபாவை நோக்கி போஷத்திற்கு உண்டானதெல்லாம் உன்னுடையதாயிற்று என்றான் அதற்கு சீபா ராஜாவாகிய என் ஆண்டவனே உங்களுடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும் என்று நான் பணிந்து கேட்டுக்கொள்ளுகிறேன் என்றான் தாவிதராஜா பகூரி மட்டும் வந்தபோது இதோ சவுல் வீட்டு வம்சத்தானாக இருக்கிற கேராவின் குமாரனாகிய சீமேயி என்னும் பெயருள்ள ஒரு மனுஷன் அங்கே இருந்து புறப்பட்டு தூசித்து கொண்டே நடந்து வந்து சகல ஜனங்களும் சகல பலசாலிகளும் தாவிதின் வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் நடக்கையில் தாவிதின் மேலும் தாவித ராஜாவுடைய சகல ஊழியக்காரன் மேலும் தற்கொலை அறிந்தான் சீமேயவனை தூசித்து இரத்த பிரியனே வேலியாளின் மனுஷனே தொலைந்துபோ தொலைந்துபோ சவுலின் ஸ்தலத்தில் ராஜாவான உண்மையில் கர்த்தர் சவுல் வீட்டாரின் இரத்த பள்ளியை திரும்ப பண்ணினார் கர்த்தர் ராஜீவாரத்தை உன் குமாரனாகிய அப்சுலோமின் கையில் ஒப்புக் கொடுத்தார் இப்போதும் இதோ உன் அக்கிரமத்தில் அகப்பட்டாய் நீ இரத்த பிரியனான மனுஷன் என்றான் அப்பொழுது சிரியாவின் குமாரன் அபிஷாய் ராஜாவை நோக்கி அந்த நாய் ராஜாவாகிய என் ஆண்டவனை தூசிப்பானேன் நான் போய் அவன் தலையை வாங்கி போடட்டுமே என்றான் அதற்கு ராஜா சிரியாவின் குமாரரே எனக்கும் உங்களுக்கும் என்ன அவன் என்னை தூசிக்கட்டும் தாவீதை தாவிதை தூசிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார் ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார் என்றான் பின்னும் தாவிது அபிஷாயையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து இதோ என் கற்ப என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும்போது இந்த பெண்ணி மீனன் எத்தனை அதிகமாய் செய்வான் அவன் தூசி கட்டும் அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார் ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான் அப்படியே தாவிதம் அவன் மனுஷரும் வெளியே நடந்து போனார்கள் சீமையையும் மலையின் பக்கத்தில் அவனுக்கு எதிராக நடந்து தூஷித்து அவனுக்கு எதிராக கற்களை எறிந்து மண்ணை தூற்றி கொண்டே வந்தான் ராஜாவும் அவனோடு இருந்த சகல ஜனங்களும் விடாய்த்தவர்களாய் தங்குமிடத்திலே சேர்ந்து இளைப்பாடினார்கள் அப்சலோமும் இத்திரவேல் மனுஷராகிய சகல ஜனங்களும் அவனோடு கூட அகிதோப்பேலும் ஹெருசுலேமுக்கு வந்தார்கள் அர்கேனாகிய ஊசா என்னும் தாவிதின் சிநேகிதன் அப்சலோமிடத்தில் வந்தபோது ஊசாயை அப்சுலோமே நோக்கி ராஜாவே வாழ்க ராஜாவே வாழ்க என்றான் அப்பொழுது அப்சலோம் ஊசாயை பார்த்து உன் சிநேகிதன் மேல் உனக்கு இருக்கிற தயை இதுதானோ உன் சிநேகிதனோட நீ போகாதே போனது என்ன என்று கேட்டான் அதற்கு ஊசாய் அப்சுலோமை நோக்கி அப்படி அல்ல கர்த்தரும் இந்த ஜனங்களும் இத்திரவியல் மனுஷர் அனைவரும் தெரிந்து கொள்ளுகிறவரையே நான் சேர்ந்து அவரோட இருப்பேன் அதுவும் இல்லாமல் நான் யாரிடத்தில் சேவிப்பேன் அவருடைய குமாரனிடத்தில் அல்லவா உன்னுடைய தகப்பனிடத்தில் எப்படி சேவித்தேனோ அப்படியே உம்மிடத்திலும் சேவிப்பேன் என்றான் அப்சலோம் அகிதோப்பேலை பார்த்து நாங்கள் செய்ய வேண்டியது என்னதென்று ஆலோசனை சொல்லும் என்றான் அப்பொழுது அகிதோப்பேல் அப்சலோமை நோக்கி வீட்டை காக்க உம்முடைய தகப்பன் பின் அவருடைய மறுமனை ஆட்டிகளிடத்தில் பிரவேசியும் அப்பொழுது உம்முடைய தகப்பனுக்கு நாற்றமாய் போனீர் என்பதை இத்திரவேதர் எல்லாரும் கேள்விப்பட்டு உம்மோடு இருக்கிற எல்லாருடைய கைகளும் பலக்கம் என்றான் அப்படியே அப்சலோமுக்கு உப்பருகியின் மேல் ஒரு கூடாரத்தை போட்டார்கள் அங்கே அப்சலோம் சகல இத்திரவேதரின் கண்களுக்கு முன்பாக தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளிடத்தில் பிரவேசித்தான் அந்நாட்களில் அகிதோபேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கைப் போல இருந்தது அப்படி அகிதோபேலின் ஆலோசனைகள் எல்லாம் தாவிதுக்கும் இருந்தது அப்சலோமுக்கும் அப்படியே இருந்தது ஆமீன் பதினேழாம் அதிகாரம் பின்பு அகிதோபேல் அப்சலோமை நோக்கி நான் பன்னிராயிரம் பேரை தெரிந்து கொண்டு எழுந்து இன்று ராத்திரியும் தாவிதை பின் தொடர்ந்து போகட்டும் அவன் விழாய்த்தவனும் கைதளர்ந்தவனுமாய் இருக்கையில் நான் அவனிடத்தில் போய் அவனை திடுக்கிட பண்ணுவேன் அப்பொழுது அவனோடு இருக்கும் ஜனங்கள் எல்லாரும் ஓடி போவதனால் நான் ராஜா ஒருவனை மாத்திரம் வெட்டி ஜனங்களையெல்லாம் உன்னுடைய வசமாய் திரும்ப பண்ணுவேன் இப்படி செய்ய நீர் வகை தேடினால் எல்லாரும் திரும்பின பின் ஜனங்கள் சமாதானத்தோடு இருப்பார்கள் என்றான் இந்த வார்த்தை அப்சலோமின் பார்வைக்கும் இத்திரவேலுடைய சகல மூப்பரின் பார்வைக்கும் நலமாய் தோன்றினது ஆயிரம் அப்சலோம் அர்கேனாகிய ஊசாயை கூப்பிட்டு அவன் வாய்மொழியையும் கேட்போம் என்றான் ஊசாய் அப்சலோமிடத்தில் வந்தபோது அப்சலோம் அவனை பார்த்து இந்த பிரகாரமாக அகிதோப்பில் சொன்னான் அவன் வார்த்தையின்படி செய்வோமா அல்லவென்றால் நீ சொல் என்றான் அப்பொழுது ஊசாய் அப்சலோமை நோக்கி அகிதோப்பில் இந்த விஷய சொன்ன ஆலோசனை நல்லதல்ல என்றான் மேலும் ஊசாய் உன்னுடைய தகப்பனும் அவன் மனுஷரும் பலசாலிகள் என்றும் வெளியிலே குட்டிகளை பறி கொடுத்த கரடியைப் போல மனம் அறிகிறவர்கள் என்றும் நீர் அறிவீர் உங்களுடைய தகப்பன் யுத்த வீரனுமாயிருக்கிறார் அவர் ராக்காலத்தில் ஜனங்களோடு தங்கமாட்டார் இதோ அவர் இப்பொழுது ஒரு கெபியிலாவது வேறே ஏதோ ஒரு இடத்திலாவது ஒழித்திருப்பார் துவக்கத்திலேதானே நம்முடையவர்களில் சிலர் பட்டார்களே ஆனால் அதை கேட்கிற வியாபாரம் அப்சலோமை பெண் சொல்லுகிற ஜனங்களில் சங்காரம் உண்டாயிற்று என்பார்கள் அப்பொழுது சிங்கத்தின் இருதயத்திற்கத்தை இருதயமுள்ள பலவானாக இருக்கிறவனும் கூட கலங்கி போவான் நம்முடைய தகப்பன் சௌரியவான் என்றும் அவரோடு இருக்கிறவர்கள் பலசாலிகள் என்றும் இத்திரவேதர் எல்லாரும் அறிவார்கள் ஆதலால் நான் சொல்லுகிற யோசனையாவது தான் முதல் பெயர் சபா மட்டும் இருக்கிற கடற்கரை மனலத்தனையான இத்திரவேதர் எல்லாரும் மண்டையில் கூட்டப்பட்டு நீதானே கூட யுத்தத்திற்கு போக வேண்டும் அப்பொழுது அவரை கண்டுபிடிக்கிற எவ்விடத்திலாகிலும் நாம் அவரிடத்தில் போய் பணி பூமியின் மேல் இறங்குவது போல அவர் மேல் இறங்குவோம் அப்படியே அவரோடு இருக்கிற எல்லா மனுஷர்களும் ஒருவனும் அவருக்கு மீந்திருப்பதில்லை ஒரு பட்டணத்திற்குள் புகுந்தாரே ஆனால் இத்திரவேதர் எல்லாரும் அந்த பட்டணத்தின் மேல் கயிறுகளை போட்டு அங்கே ஒரு பொடிக்கல்லும் காணப்படாதே போக மட்டும் அதை இழுத்து ஆற்றலை போடுவார்கள் என்றான் அப்பொழுது அப்சலோமும் இஸ்ரேல் மனுஷர் அனைவரும் ஐதோப்பியாவின் ஆலோசனையை அர்க்கேன் ஆகிய ஊசாவின் ஆலோசனை நல்லது என்றார்கள் இப்படி கர்த்தன் அப்சலோமின் மேல் பொல்லாப்பை வரப்பண்ணும் பொருட்டு ஐதோப்பியாவின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்குகிறதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார் பின்பு ஊஷா சாதோக் அபேதார் என்னும் ஆசாரியர்களை பார்த்து என்ன என்னபடி அகிதோப்பில் அப்சுலோமுக்கும் இத்ரவேலின் மூப்பருக்கும் ஆலோசனை சொன்னான் நானும் இன்ன இன்னபடி ஆலோசனை சொன்னேன் இப்பொழுதும் நீங்கள் சீக்கிரமாக தாவீதுக்கு அறிவிக்கும்படிக்கு செய்தி அனுப்பி நீர் இன்று ராத்திரி வனாந்தரத்தின் வெளிகளிலே தங்க வேண்டாம் ராஜாவும் அவரோடு இருக்கிற சகல ஜனங்களும் விளங்கப்படாதபடிக்கு தாமதமில்லாமல் வேண்டும் என்று சொல்ல சொல்லுங்கள் என்றான் யோனத்தானும் அகிமாசம் தாங்கள் நகரத்தில் பிரவேசிக்கிறதுனால் காணப்படாதபடிக்கு இண்டோஹேல் அண்டை நின்று கொண்டிருந்தார்கள் ஒரு வேலைக்காரி போய் அதை அவர்களுக்கு சொன்னார் அவர்கள் ராஜாவுக்கு அதை அறிவிக்கப் போனார்கள் ஒரு பிள்ளையாண்டான் அவர்களை கண்டு அப்சலோமுக்கு அறிவித்தான் ஆகையால் அவர்கள் இருவரும் சீக்கிரமாய் போய் பகூரி இருக்கிற ஒரு மனுஷன் வீட்டிற்குள் பிரவேசித்தார்கள் அவன் முற்றத்தில் ஒரு கிணறு இருந்தது அதில் இறங்கினார்கள் வீட்டுக்காரி ஒரு பாயை எடுத்து கிணற்று வாயின் மேல் வரைத்து காரியம் வெளிப்படாதபடிக்கு அதன் மேல் நோயை பரப்பி வைத்தாள் அப்சலோமின் சேவகர் அந்த ஸ்திரீனிடத்தில் வீட்டிற்குள் வந்து அதி மாசம் யோனத்தானும் எங்கே என்று கேட்டார்கள் அவர்களுக்கு அந்த ஸ்திரீ வாய்க்காலுக்கு அப்பாலே போய்விட்டார்கள் என்றார் இவர்கள் தேடி காணாதே போய் எருசலேமுக்கு திரும்பினார்கள் இவர்கள் போன பிற்பாடு அவர்கள் கிணற்றிலிருந்து ஏறி வந்து தாவித ராஜாவுக்கு அறிவித்து தாவிதை நோக்கி சீக்கிரமாக எழுந்து ஆற்றை கடந்து போங்கள் என்னபடி எகிதோப்பில் உங்களுக்கு விரோதமாக ஆலோசனை சொன்னான் என்றார்கள் அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த சகல ஜனங்களும் எழுந்து யோர்தானை கடந்து போனார்கள் பொழுது விடுகிறதற்குள்ளாக யோர்தானை கடவாதவன் ஒருவனும் இல்லை அகிதோப்பில் தன் யோசனையின்படி நடக்கவில்லை என்று கண்டபோதும் தன் கழுதியின் மேல் சேனம் வைத்து ஏறி தன் ஊரில் இருக்கிற தன் வீட்டுக்கு போய் தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி நான் கொண்டு செத்தான் அவன் தகப்பன் கல்லறையில் அவனை அடக்கம் பண்ணினார்கள் தாவீது மக்னாயிமுக்கு வந்தான் அப்சுலோமும் சகல இசைவேதரோடும் கூட யோர்தானை கடந்தான் அப்சுலோம் யோவாப்புக்கு பதிலாக அமாசாவை இராணுவ தலைவனாக ஆக்கினான் இந்த அமாசா நாகாசின் குமாரத்தையும் தெரியாவின் சகோதரியும் யோகாப்பின் அத்தையும் ஆகிய அபிகாயிலை படைத்த இஸ்ரவேலனாகிய எத்ரா என்னும் உள்ள ஒரு மனுஷனுடைய குமாரனாக இருந்தான் இஸ்ரவேதி ஜனங்களும் அப்சுலாமும் கீழயாத் தேசத்தில் பாலை முறங்கினார்கள் தாவீது மக்னாயிமில் சேர்ந்தபோது அம்மோன் புத்திரரின் தேசத்து ரப்பா பட்டணத்தான் ஆகிய சோபி என்னும் நாகாசின் குமாரனும் லோதேவார் உரானான அமியலின் குமாரன் ஆகியனும் ரோஹிலின் புராணம் கீழயாத்தியனும் ஆகிய பட்சிவாவும் வெத்தைகளையும் கலங்களையும் மண்பாண்டங்களையும் கோதுமையையும் வார்கோதுமையையும் மாவையும் வருத்த பயிற்றியும் பெரும்பயிற்றியும் சிறுபயிற்றியும் வருத்த சிறு பயிற்றியும் தேனையும் வெண்ணெயையும் ஆடுகளையும் பால் கட்டிகளையும் தாவீதுக்கும் அவனோடு இருந்த ஜனங்களுக்கும் சாப்பிடுகிறதற்கு கொண்டு வந்தார்கள் அந்த ஜனங்கள் வனாந்திரத்தில் பசியும் இழைப்பும் கவனமாக இருப்பார்கள் என்று இப்படி செய்தார்கள் ஆமேன்